கோவையில் 500க்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் ஸ்ரீ சாமி கார்ஸ் சார்பில் மாபெரும் யூஸ்டு கார் மேளா. நடுத்தர மக்களும் சொகுசு காரில் பயணம் மேற்கொள்வதே எங்களது குறிக்கோள். தலைவர் சந்தோஷ்குமார் அதிரடி பேட்டி. கோவையில் உள்ள நடுத்தர மக்களும் சொகுசு கார்களில் பயணம் மேற்கொள்ளவே 500க்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் மாபெரும் யூஸ்டு கார் மேளா நடைபெறுகிறது என்று ஸ்ரீ சாமி கார்ஸ் தலைவர் சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பல வருடங்களாக யூஸ்டு கார் ஷோரூம் வெற்றிகரமாக நடத்தி வரும் நிறுவனம் ஸ்ரீ சாமி கார்ஸ். இந்நிறுவனத்தில் குறைந்த விலை கார்கள் முதல் அதிநவீன சொகுசுகள் கார்கள் வரை விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஸ்ரீ சாமி கார்ஸ் சார்பில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண மஹாலில் மாபெரும் யூஸ்டு கார் மேளா நடைபெற்றது. இதில் பலதரப்பட்ட யூஸ்டு கார்களை விற்பனை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாபெரும் யூஸ்டு கார் மேளா இன்று 25ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை 6 நாட்கள் நடைபெறுகிறது. மேளாவில் சிறிய வகை பட்ஜெட் ரூபாய் 2 லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் 60 லட்சம் விலை கொண்ட சொகுசு கார்கள் வரை என 500க்கும் மேற்பட்ட கார்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இந்த கார் மேளா தினசரி காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறுகிறது. இந்த மெகா விற்பனை திருவிழாவில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் அனைத்து வகையான பயன்படுத்தப்பட்ட கார்கள் அணிவகுத்து உள்ளது. இதில் இடம்பெறும் கார்கள் மற்றும் அவற்றின் ஆவணங்கள் முழுவதும் சரிபார்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டவை. வாடிக்கையாளர்கள் தங்களது கார்களை ஒரு மணி நேரத்தில் விற்பனை செய்ய சிறப்பு விற்பனை கவுண்டர்களும் பேங்க் லோன் வசதியும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மிக குறைந்த முன்பணத்தில் மிக குறைந்த வட்டியில் 90% வரை உடனடி கடன் வசதி பெற்று குறிப்பிட்ட வாகனங்களை எடுத்து செல்லலாம். வாங்குவோரும் விற்பவரும் மன நிறைவு பெறும் வகையில் இந்த மேளா அமையும். அது மட்டுமின்றி பொதுமக்கள் ஆன்லைன் விற்பனை வர்த்தகத்தில் ஏமாறாமல் இருக்கவும் இந்த பழைய கார்கள் விற்பனை மேளா துவங்கப்பட்டுள்ளது. மேளாவில் சிறிய வகை முதல் சொகுசு கார்கள் வரை ரூபாய் 2 லட்சம் முதல் 60 லட்சம் வரையிலான கார்கள் அணிவகுத்துள்ளது. தமிழ்நாட்டில் எங்கும் இல்லாத வகையில் கோவையில் மட்டும் இந்த பிரம்மாண்ட திருவிழா நடைபெற்று வருகிறது. கார் தேவைகள் உள்ள வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் தரமான கார்களை இந்த மேளாவில் வாங்கி செல்லலாம் என்றும் கூறினார். தி சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குனர் சம்சலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேளா துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நல சங்கம் கர்ணன், ஸ்ரீ சாமி கார்ஸ் பொது மேலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சாமி கார்ஸ் சார்பாக சாமி கார்ஸ் உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இந்த மேளா வந்து 12வது மேளா நாங்கள் நடத்துகிறோங்க. இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால், எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் 90% வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் 12 மேளாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம். மேளாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலையும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதிச்சதாக சரித்திரமே இல்லை. இது போல் இன்னும் பல மேளாவுக்குள்ள கஸ்டமருக்காகவே பண்ணுறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சலி பேசுகிறேன். சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுவும் பத்தாமல் ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம். அப்படி அதுதான் விற்பாப்படி. வித்து ஃபுல் சப்போர்ட்டிங், விற்றதுக்கப்புறமும் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுப்பாப்படி. ஸோ என்னோட எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், இவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்கேன். நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பாப்படி. அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கா. அப்படி கிட்டத்தட்ட ஒரு 400 கார் பக்கத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூரில் யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு தான் நினைப்பாப்படி. ஸோ அந்த வகையில் வந்து பேஸ்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான பிராண்டும் இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும். யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும். நீங்கள் இந்த மேளா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சாமி கார்ஸுக்கு வாங்க. விதவிதமான காரை கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது மாடல், நிறைய மாடல், பிடிச்ச மாடல் நீங்கள் வாங்கிட்டு போங்க.
ஸ்ரீ சாமி கார் சார்பில் சேல்ஸ் அட்வைசராக இருக்கேன். கோயம்புத்தூர் கார் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரிங்க. இது வந்து ஆக்சுவலாக 12வது மேளா. இந்த மேளா எதனால் போடுறோன்னா, எங்ககிட்ட இப்போ சாமி கார்ஸ்லேயே பார்த்தா நாங்கள் 60 வண்டி எப்போவுமே வச்சுருப்போம். இந்த 60ஐயும் தாண்டி இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிள் வருது. மக்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ப, அவங்க தேவைக்கு ஏற்ப இப்போ வருஷமான வாங்கட்டுங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். 2 லேக்ஸ்லேயும் கார் கேட்பாங்க, 60 லேக்ஸ்லேயும் கார், எல்லா வண்டிகளையுமே இங்கே நிறுத்தி வச்சு 90% லோன் கொடுக்குறோம். லோனை பொறுத்தவரையில் ஏயு பேங்க்கு, கோட்டக் மகேந்திரா மற்றும் பி கார்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 15 லீடிங் பேங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த வாகனங்களை பொறுத்தவரையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக பாடி அப்புறம் வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணியிருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் இந்த வண்டிகளை கொடுக்குறோங்க.